ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே ரெடி ஆகிட்டோன்னு பார்த்தீங்கன்னா இடுக்கி போகிறதுக்கு தாங்க. போகிற வழியில் நல்லா டிராஃபிக்கெல்லாம் போட்டு உங்களை டென்ஷன் படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பு மட்டும் போட்டிருக்கேன். போகிற வழியில் லஞ்சு சாப்பிட போன இடத்துல தான் யானை பொம்மை பார்த்துட்டு பாப்பா ஜாலியாக மேலேலாம் ஏறி உட்காந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. நான் இதுதாங்க ஃபஸ்ட் டைம் இடுக்கி போகிறேன். அதனால தான் பயம். ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் காடாக இருக்குது, இந்த பக்கம் பார்த்தா பள்ளமாக இருக்குது, சென்டரில் சின்ன ரோடு. அந்த பஸ் போகிறது பார்த்தீங்களா வளைஞ்சு வளைஞ்சு, அதே மாதிரி தான் நாங்களும் போயிட்டுருந்தோம். போனதுக்கு நல்ல வியூ பாயிண்ட்டுங்க. என்ன கொடைக்கானல் ஊட்டி மாதிரி நல்ல வியூ பாயிண்ட்டு. அங்கே போய் அதெல்லாம் பார்த்துட்டு நல்ல குளிர். அங்கே போகும்போது நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. போய் இதெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோக்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அப்படியே அங்கேருந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போக போக நாங்கள் போனது ஒரு 6 மணி 6:30 இருக்கும். 6:30க்கு போகும்போது நல்லா இருந்துச்சு, நல்லா வைபாக இருந்துச்சு. போகும்போது ரொம்ப இருட்டாகவும் இல்லை, வெயிலும் இல்லை. அதனால் அங்கே இல்லாமல் இருந்தாலே மலை ஏறும்போதே நல்லா கூலிங் கிளைமேட்டு தான். எனக்கு காஃபியும் ராஜாவுக்கு டீயும் சொல்லி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அப்படியே கீழே இறங்கி வரும்போது பாருங்கள் நல்லா இருட்டாக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு கேரளா ஸ்பெஷல் கப்பையும் பீஃப் அவர் சாப்பிட்டாரு. நான் ஒரு ஆப்பத்தை சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.